ஒரு பத்து லட்சத்துக்கு மேல ரெண்டு லட்சம் பத்து லட்சம் இருப்போம் மேடம், தோராயமா இருக்கும்.
தோராயமா இருப்பீங்க. சரி. ஆ.
அதனால வந்து ஐயா அவர் சொன்னாரு, நாங்க சரி ஐயா நம்மளுக்கு செய்வாரு அந்த ஒரு கோரிக்கைப்படி நாங்க எல்லாரும் தமிழர்கள் எல்லாரும் நாங்க ஐயாவை வர வச்சோம்.
ம் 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 ம்
ஆனா எங்களோட கோரிக்கை என்னன்னா, நாங்க பர்மனெண்ட் ஆகணும்.
ம்
எங்களுக்கு பர்மனெண்ட் ஆனா எங்களை மதிக்கணும்.
ம் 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 எவ் எவ்வளோ உங்களுக்கு ஊதியம் வருது?
பாப்புலேஷன் யாரும் வந்து எங்களை மதிக்கல. நாங்க செய்யற வேலை ஐயா எங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் ஐயா.
ம் ம் எவ்வளோ நாளாக நீங்கள் வேலை செஞ்சுட்டு
எங்க ஊதியத்துல வந்து நாங்க ஏழாயிரம் ரூபாய். நான் பன்னெண்டு வருஷமா வேலை செய்யறேன் ஐயா. ஆனா என்னோட ஊதிய என்னோட தொழிலாளர்கள்லாம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சம்பளம் வாங்குறோம்.
அது ஆ ம் ம் எவ்வளோ?
இன்னைக்கு வந்து பன்னெண்டாயிரம் சம்பளம் தான் வாங்குறாங்க.
முப்பது அப்படியா?
ஆமா சார்.
அவ்வளவுதான் ஐயா சம்பளம் வாங்குறாங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய் எங்களோட
இருங்க, எல்லாரும் அமைதியா ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி ஐயா. ஓ அதனால வந்து எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு தான் நேத்து தான் வந்து எங்களுக்கு போன வருஷம் நாங்க வந்து கஷ்டப்பட்டு தரமணியில வந்து லீவு மே மாசம் கோடை விடுமுறை எல்லா துறையும் லீவ் விட்டுடுவாங்க.
ம் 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 உங்களுக்கு மட்டும் இல்லை.
ஆனா எங்க பசங்களுக்கு மட்டும் லீவே கிடையாது.
ம்
நீங்க கேட்டா முன்னூறு நாள் வேலை திட்டத்துல தான் நீங்க வந்திருக்கீங்க அன்னு ஒரு அமைச்சர் சொன்னாரு.
ம் ம் ம்
இல்ல ஐயா, சின்ன குழந்தைங்க எங்களால வர வைக்க முடியல ஐயா, பசங்க வரல, எங்களுக்கு சீடி போங்க எல்லாருமே வருவாங்க.
ம் ம்
அந்த டைம்ல எங்களை பிள்ளைங்களை வச்சுன்னு பாத்துக்க முடியலையா. ஒரு ஒரு பேரண்ட் கிட்ட போய் கேட்டா அதெல்லாம் அனுப்ப முடியாதுமா, உங்களுக்கு போய் நீங்க எங்கன்னா கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
சரி மேடம் ப்ளீஸ் மேடம் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடுவோம்.
ம் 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 ம்
இல்லம்மா அனுப்ப முடியாதுன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வச்சு நாங்கள் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை நம்மளுக்கு எங்களுக்கு ரொம்ப வாழ்வாதாரம் கஷ்டம் ஐயா.
ம் ம் புரியுது புரியுது.
எங்க கஷ்டத்துக்காக தான் நாங்கள் இந்த வேலைக்கே வந்திருக்கோம்.
ம் ம் ம்
இன்னைக்கு எங்களோட வாழ் ஏழாயிரம் சம்பளத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
என்ன என்ன பண்ண முடியும்? ஒரே ஆயிரம் ரூபாய்.
பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ஐயா ஒரு டீச்சருக்கு.
ம்
பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல அந்த டீச்சரு ஐயாயிரம் ரூபாய் இங்கே கஷ்டப்பட்டு விட்டுட்டு போறாங்க. ஒரு ஒரு அங்கன்வாடி மையத்துல எல்லாமே அந்த டீச்சர் வாங்கி போடணும் ஐயா.
வீ- வீட்டு வாடகை கொடுக்கணும், பால் பால் பில்லு, க தண்ணி குடிக்கிறது, பசங்க கரண்ட் பில்லு.
ஐயா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா ஐயா? மா அமைதியா இருங்க.
ம் ம்
ஒரு ஒரு டீச்சரு ஒரு செப்டம்பர் மாசம்னா பால் விட்டு தாய்மார்கள் அவங்க ஒரு வண்டியில பெட்ரோல் போட்டணும் இன்னொரு இடத்துக்கு போகணும் ஐயா.
ம்
எல்லா பஸ் வசதி இல்லாத எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு இருக்கு. அதனால வாங்க
எடுக்கிறாங்க, அவங்க தருவாங்க, இருங்க போட்டோலாம் எடுக்கிறாங்க.
ஆ வணக்கம்மா, வணக்கம்.
அந்த மாதிரி கஷ்டப்படுறோம் ஐயா.
ம் ஆ ஆ
எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை.
இந்த மாநில இணைச் செயலாளர் வந்து மூணு நாளாக இருக்கோம் நாங்கள்.
அப்படியாம்மா, சரிம்மா. ம் ம் ம்
அழறதா சிரிக்கிறதா
ஒண்ணுமே புரியல எங்களுக்கு. வந்து அரசாங்கம் ஒன்றும் திரும்பியே பார்க்கல. ஓட்டு கேட்டாரு அன்னைக்கு,
இது வரைக்கும் யாரும் வந்து ஒன்று உங்களை பார்க்க கூட இல்லை.
யாரும் பார்க்கவும் இல்லை, இனிமேலும் கேட்கவும் இல்லை, எதுவுமே கேட்கல எங்களை.
நீங்க தான் ஐயா ஃபர்ஸ்ட் வந்தது.
ம்
எங்களுக்கு கொஞ்சம் நிரந்தரப்படுத்தினா இருக்கும். நாங்கள் எல்லாருமே சம்பளம் கம்மியில் தான் இருக்கோம்.
ம் ம்
அது உதவியாளர், பணியாளர் எல்லாருமே இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்
எங்களுக்கு இந்த ஆஃபீஸருக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க.
ம்
தரங்க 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 தரங்கன்னு.
ம்
இதே சில பசங்களாம் நேற்று மழை கடிச்சு வந்துட்டு கொடுத்துட்டு அப்புறம் முன்னாடி ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்துட்டாங்க.
அப்படியா? ஆ. ம் ம்
ரொம்ப இதுவாக இருக்குது சார். எங்களுக்கு ஏதாவது ஒன்று பாருங்க சார்.
நிச்சயமாம்மா, நான் நான் உங்கள் கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து கொடுக்குறேன், பண்ணுறேன் நான்.
ம்
இது இல்லாமல் அதான் என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ நிச்சயமாக நான் இது, ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட நான் வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தோம். ஸ்டேட்மெண்ட் பல ஸ்டேட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்ல ஐயா, அவரு சொன்னதை வந்து இப்ப நிறைவேற்றணும் ஐயா எங்களுக்கு.
அவர் எத்தனையோ வாக்குறுதி சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், முந்நூற்றி பதிமூணு வாக்குறுதி சொன்னார்.
எத்தனை எதுவும் பண்ணுறதில்ல.
எதுவுமே திரும்பியே பார்க்கல எங்களை. அவரு முந்நூற்றி பதிமூணுல வாக்குறுதி சொன்னார், எங்களுக்கு திரும்பி பார்க்கல.
ஐயா வணக்கம். இந்த கூட்டமைப்புடைய தலைவர் நான்.
சரி சரி.
சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தினுடைய கூட்டமைப்பு மாவட்ட தலைவர்.
ஆ ஆ சரி சரி. ஏதாவது ஒரு இது பேப்பரில் இருக்குங்களா? கோரிக்கை நோட்டீஸ் என்ன இருக்கா?
நோட்டீஸ் ஏற்கனவே போட்டவங்க முடிஞ்சு வச்சு இப்போ வந்து தொடர்ச்சியான போராட்டங்கிறதுனால அப்பப்போ நேற்று மூணு
போட்டு அப்போ தான் இருந்ததா? ம் ம் சரி சரி.
எங்களுக்கு நிரந்தரம் ஆக்கினா போதும் சார்.
இல்லை இல்லை, புரியுதா என்ன இப்போ எல்லாம் நீ சொல்றதெல்லாம் புரியுது.
மூன்று நாளாக மறியல் பண்ணாங்க ஆயிரக்கணக்கான பெண் ஊழியர்கள்லாம்.
ஆ ம் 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 ம்
சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுறதுக்கு தான். அவர் சொன்னார், உங்களுக்கு தெரியாது, ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்தாரு.
தெரியுது தெரியுது. ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாரு, ஒன்றும் பண்ணல
ஒரு வாக்குறுதி கூட செய்யல,
கொடுத்துட்டு எங்க எங்க கோரிக்கை அதுல
இல்லை. ம்
இது வரைக்கும் செய்யல. ஆட்சியே மாறப்போகுது.
முன்னூத்தி பதிமூணாவது வாக்குறுதி, முன்னூத்தி பதிமூணாவது வாக்கு
ம் முந்நூற்றி பதிமூணா?
ஆமா
முன்னூத்தி பதிமூணு.
முன்னூத்தி பதிமூணாவது வாக்குறுதி எங்களுக்கு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியரை காலமுறை ஊதியம் கொடுத்து நிரந்தரப்படுத்தவன்னாரு.
எங்களுக்கு இருக்க இருக்க வேலை பளு தான் சார் அதிகமாகுது.
ம் ம்
அதே போல ஓய்வு பெற்ற ஊழியருக்கு குறைஞ்சபட்ச பென்ஷனாக ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அகவலைப்படியுடன் தரும்னு சொன்னார்.
ம் ம்
எந்த வாக்குறுதியும் அஞ்சு நாலே முக்கால் வருஷம் முடிஞ்சிச்சு.
ம் ம்
நாங்க அறப்போராட்டத்து மூலமா பலகட்ட போராட்டம் பண்ணி பார்த்தோம், சந்திக்கிற வாய்ப்பே இல்லை.
ம் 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 ம்
ஒரு அமைச்சர், துறை அமைச்சர் போட்டுக்கிறாங்க கீதா ஜீவன். அது ஏதான் அந்த அமைச்சர் போட்டாங்கன்னு தெரியல.
ம் ம் ம்
அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் இல்லை. அது எதுக்கு சமூக நலத்துறை அமைச்சரா இருக்குதுன்னு தெரியல.
சரி சரி, அது விடுங்க.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்க எங்க துறைக்கு.
நான் நிச்சயமாம்மா, நான் இதனா இது ஒவ்வொரு இதுவாக நானும் தினம் இப்போ செவிலியர்கள் போராடிட்டு இருக்காங்க, மருத்துவர்கள் போராடிட்டு இருக்காங்க,
ஆமாங்க சார். ஆமாங்க
ஆமாங்க ஐயா,
துப்புரவு பணியாளர் போராடிட்டு இருக்காங்க, நீங்க போராடிட்டு இருக்கீங்க, அங்கன்வாடி இப்போ பணியாளர்கள் போராடிட்டு இருக்கீங்க,
ஆசிரியர்கள் நாங்க
ஐயா எங்களோட ஊதியம் எவ்வளவு கம்மி பாருங்க ஐயா.
ஆசிரியர்கள். நிச்சயமா நியாயமா நீங்க உழைப்பு
ஐயா ஒரு ஐயா இருங்க ஐயா, இருங்கம்மா இருங்க.
வேலை வேலை அதிகமா இருக்கு சார்.
இந்த காலத்துல இந்த காலத்துல விலைவாசி ஏத்திட்டாங்க, கரண்ட் பில் ஏத்தியாச்சு, தண்ணி பில்லு, பால் பில்லு, வாடகை,
ஒரு குழந்தைய இல்லைங்க ஐயா, ஒரு குழந்தைய வீட்டுல வச்சுட்டு பார்த்தா ரொம்ப முடியல.
வேலை பதுவு அதிகம் போன்ல.
போக்குவரத்து எல்லாம்
ஒரு குழந்தைய வீட்டுல வச்சு பார்த்தா தெரியும்.
அம்மா கொஞ்சம் நிர்வாகி மட்டும் பேசுறாங்க கொஞ்சம்.
இருபத்தஞ்சு குழந்தை ஒரு ஒரு மையத்துல இருக்குதுங்க ஐயா. இருபத்தஞ்சு குழந்தைங்களுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போறோம் செஞ்சுங்களா.
புரியுது புரியுது புரியுது.
எங்களோட கஷ்டம் ரொம்ப கஷ்டம் ஐயா.
எவ்வளோ நீங்க சேவை செய்யறீங்க, குழந்தைங்களை பாத்துக்கிறீங்க.
இதில் வேற டார்ச்சர் வேற கொடுக்குறாங்க சார் ஆஃபீஸருங்களாம்.
ஆ ஆ
ஏன் போனீங்க ஏன் போனீங்க ஏன் போனீங்க,
எல்லாமே ஆன்லைன் ஒர்க்குங்க சார்.
ம்
எல்லாமே ஆன்லைன் ஒர்க்கு.
சஸ்பெண்ட் பண்ணணும் சஸ்பெண்ட் பண்ணணும் சஸ்பெண்ட் பண்ணணுன்றாங்க.
அப்படியா?
நாங்களாம் பயந்து பயந்து உட்காந்துருக்கோம்.
சரிம்மா, நீ தைரியமா இருங்கம்மா, நான் இருக்கிறேன். நான்
சரிங்க சார்.
Okay sir.
நான் மட்டும் இல்லை, நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
Okay okay sir.
அதனால நீங்க தைரியமா இருங்க. ஒரு இதை நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம்.
பத்து லட்சம் ஓட்டுங்க எங்களுக்கு. ஏன்னா மூன்று இல்ல இல்ல அதுக்காக இல்ல,
ஓட்டுக்காக நான் வரல.
ஆமாங்க ஐயா.
பத்து லட்சம் ஓட்டை வந்து
எனக்கு எனக்கு உங்களுக்கு நியாயம் உங்களுக்கு
கொடுத்தத கொடுத்தத சொல்றோம்.
அந்த
நியாயம் வேணும். ஒரு வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றணும்.
கொடுத்ததான் சொல்றேன் சார்.
நிறைவேற்றணும்.
ஆமா சார்.
அது நிறைவேற்றாததுக்கு எதுக்கு அவர் வாக்குறுதி தர்றாரு?
ஆமாங்க ஐயா, அதை தான் நாங்க கேட்கறோம்.
எதுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்ததும் மறந்துடுறாரு?
வாக்குறுதி இல்ல கொடுக்க கூடாது, எல்லாம் கொடுக்க
எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் நல்லா செயல்படுறாரு.
அது தெரியுது. அதெல்லாம் நான் இங்க அதெல்லாம் உள்ள நான் அரசியல் பேச வரல. நான் நான் வந்தது உங்களுக்காக நான் வந்திருக்கிறேன்.
அதெல்லாம் வரல. ஆமா, எங்களுக்கு நல்லது செய்யுங்க சார். சரிங்க சார், ரொம்ப நன்றி sir.
நிச்சயமா நான் எடுத்து நான் நல்ல அழுத்தம் கொடுக்குறேன்.
நம்ம
போராட்டத்துக்கு நான் முழு ஆதரவு கொடுக்குறேன். நான்
Okay sir, thank you sir.
நம்ம நம்ம
ரொம்ப thanks, ரொம்ப நன்றி.
சரிங்க.
தலைவரே, நம்ம கூட்டணி
ரொம்ப நன்றி ஐயா,
ம் உறுதியா நான் நான்
சார்பா சரியான வாக்குறுதியை எங்களுக்கு உறுதியான வாக்குறுதி முதல் வந்து செய்யற வாக்குறுதியா கொடுங்க. இவரை போல ஏமாத்துற
ரொம்ப thank you ஐயா, ரொம்ப thank you.
இல்ல இல்ல ஐயோ, அதெல்லாம் என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்.
வாக்குறுதியா தராங்க தெரியும்.
செய்யாதெல்லாம் நான் சொல்லவே பாட்டு சொல்லவே மாட்டேன்.